கோவிட் பத்தொன்பதின் கொடிய இரண்டாவது அலை இந்தியாவை தாக்கி வரும் இந்நிலையில் கோவிட் பத்தொன்பது நோயிலிருந்து மீண்ட மீண்டு கொண்டிருக்கும் நோயாளிகளை கருப்பு பூஞ்சை என்றும் அழைக்கப்படும் ஒரு அரிய நோய் தொற்று பாதிப்பதாக சம்பந்தப்பட்ட மருத்துவர்கள் இப்போது தெரிவிக்கின்றனர். மியூகோர்மைகோசிஸ் என்பது மிகவும் அரிதான தொற்று. மண், தாவரங்கள், உரம் மற்றும் அழுகும் பழங்கள் மற்றும் காய்கறிகளில் பொதுவாக காணப்படும் பூஞ்சையால் இது உருவாகிறது. இது எல்லா இடங்களிலும் இருக்கிறது. மண்ணிலும் காற்றிலும் மற்றும் ஆரோக்கியமான மக்களின் மூக்கு மற்றும் சளியிலும் கூட காணப்படுகிறது. இது சைனஸ்கள், மூளை மற்றும் நுரையீரலை பாதிக்கிறது மற்றும் நீரிழிவு, புற்று, ஹெச்ஐவி, எய்ட்ஸ் போன்ற கடுமையான நோய் எதிர்ப்பு குறைபாடுள்ள நபர்களுக்கு உயிருக்கு கூட ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. ஐம்பது விழுக்காடு இறப்பு விகிதத்தை கொண்ட இது தீவிர கோவிட் பத்தொன்பது நோயாளிகளுக்கு உயிர்காக்கும் சிகிச்சையான ஸ்டெராய்டுகளின் பயன்பாட்டால் தூண்டப்படலாம் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். ஸ்டெராய்டுகள் கோவிட் பத்தொன்பது நோயாளிகளின் நுரையீரலில் ஏற்படும் வீக்கத்தை குறைத்து கொரோனா வைரஸை எதிர்த்து போராட உடலின் நோய் எதிர்ப்பு அமைப்பை அதிக அளவில் செயல்படும் போது ஏற்படக்கூடிய சில சேதங்களை தடுக்க உதவுகிறது. ஆனால் அவை நோய் எதிர்ப்பு சக்தியை குறைத்து நீரிழிவு நோயாளிகள் மற்றும் நீரிழிவு அல்லாத கோவிட் பத்தொன்பது நோயாளிகளில் இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்கின்றன. நோய் எதிர்ப்பு சக்தியின் வீழ்ச்சி மியூகோர்மைகோசிஸ் என்ற நிலைக்கு காரணமாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. நீரிழிவு உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கிறது. கொரோனா வைரஸ் அதை அதிகரிக்கிறது. கோவிட் பத்தொன்பதுடன் போராட உதவும் ஸ்டெராய்டுகள் எரியும் நெருப்பில் எண்ணெயை ஊற்றும் விதமாக செயல்படுகின்றன என்று டாக்டர்கள் கூறுகிறார்கள்.